இளையராஜாவின் இன்னிசையும் மற்றும் குரலில் அற்புதமான பாடலோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் காலை வணக்கம் வாழ்க வளமுடன் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல திங்கள் வந்து போது என்ன வண்ணமோ நெனப்புல வந்து வந்து போகுதம்மா என்னமெல்லாம் வண்ணம் அம்மா எண்ணங்களுக்குற்றபடி வண்ணமெல்லாம் மாறுமம்மா உம்மா உள்ளத நான் சொன்னே பொ சின்ன கண்ணு

எவரும் சொல்லாமலே பூக்களும் மாசம் வீசுது உறவும் இல்லாமலே இருமனோ ஏதோ பேசுது எவரும் சொல்லாமலே கோயிலெல்லாம் தேனா பாடுது எதுவும் இல்லாமலே மனசெல்லாயினி பாயினிக்குது ஓட நீரோட இந்த உலகம் ஓடும் ஓடு அருவோடும் இந்த காலம் அது போல நிலையில்லாது நினைவில் வரும் தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல ஈரோ விழுந்தாலே எல்லாம் தூளி இருக்குது நேசம் போறந்தாலே உடம்பெல்லாம் ஏதோ சிலிருக்குது ஆலோ வீடுதாக ஜலாடுது அலையு அல போல அழகெல்லாம் கோலம் போடுது கோயிலே கோயிலினமே அந்த இசையா கூதம்மா கிளியே கிளினமே நமே கதையா பேசுதம்மா கதையா வதில்லையே தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல திங்கள் வந்து காயும்பௌறு என்ன வண்ணமோ நினப்புல வந்து வந்து போகுதம்மா என்னமெல்லாம் வண்ணம் எண்ணங்களுக்குற்றபடி வண்ணமெல்லாம் மாறும்ம்மா உண்மையிலே உள்ளது என்ன என்ன வண்ணங்கள் என்ன என்ன ஏதென்றால் வந்து வீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல